எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
விசேடமாக எதிரணியை சார்ந்த அவர்கள், உறுப்பினர்கள் முன்வைக்கின்ற கருத்துக்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு தெரிகின்றது இவர்கள் என்று ஆழ்ந்த உறக்கத்திலிருந்து விழித்தெழுந்தவர்களா என்ற கேள்வி எழுகின்றது. நாடு பொருளாதார ரீதியாகவா, அரசியல் ரீதியாகவா, சமூக ரீதியாகவா எல்லா வழிகளிலும் உடைந்து விழுந்த ஒரு நாடாகும். அதிலும் 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 12ஆம் திகதி இந்த நாடு வங்குரோத்தடைந்த நாடென அறிவிக்கப்பட்ட நாடாகும். எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் ஆற்றிய உரை என்பது வரலாற்றில் ஒரு சிறப்பு வாய்ந்த உரை. வடக்கா கிழக்கா தெற்கா மேற்கா என்கின்ற பேதங்கள் கிடையாது. முழு நாட்டு மக்களும் ஒன்று சேர்ந்து இந்த நாட்டில் ஒரு புதிய மாற்றம் வேண்டுமென எந்த விதமான ஜாதி, இன, மத, பேத, குலங்கள் இன்று மக்கள் எங்களை தெரிவு செய்திருக்கின்றார்கள்.
Order, please.
அந்த தெரிவு செய்த வரலாற்று அதுவும் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க முடிவு, மக்களுடைய முடிவு. இது நாள் வரைக்கும் தாங்களுடைய பாரம்பரிய கட்சிகளுக்கு மாத்திரமே வழங்கிய வாக்குகளை வழங்கிய, அதன் மூலமாக தாங்களுடைய பிரதேசத்தில் வாழ்கின்ற பிரதேச அரசியல்வாதிகளை மாத்திரம் தெரிவு செய்த மக்கள் இம்முறை எல்லோருமே ஒன்று சேர்ந்து தேசிய மக்கள் சக்தியை தெரிவு செய்தார். இந்த பாராளுமன்றத்தில் இருந்த எதிர்கணியினை சார்ந்தவர்கள், உறுப்பினர்கள், இதோ தேசிய மக்கள் சக்தி அல்லது மக்கள் விடுதலை முன்னணி தனது பழைய கொள்கைகளை கைவிட்டு விட்டது. இந்த நாட்டை நாசமாக்கிய முதலாளித்துவ கொள்கையை கடைபிடிக்கின்றது. அவர்களால் முன்மொழியப்பட்டு போராடி வந்த சோசலிச கொள்கை இல்லாது போய்விட்டது. அது மாத்திரமல்ல, நவ லிபரல் வாதத்தை பற்றி பேசியவர்கள் இன்றைக்கு அதையே ஆற தழுவிக் கொள்கின்றவர்களாக மாறியிருக்கின்றார்கள். ஏகாதிபத்தியவாதிகளிடம் சரணடைந்து விட்டார்கள். உலக வங்கி அல்லது சர்வதேச நாணய நிதியம் போன்றவற்றிடம் சரணடைந்து விட்டார்கள் என்று கூறுகின்ற வாக்கியங்களை இந்த சபையில் நாங்கள் கேட்கக்கூடியதாக இருந்தது. சஜித் பிரேமதாசாவினுடைய அணியை சார்ந்தவர்கள் எங்களுடைய கல்வி கொள்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்ற பொழுது அதை பற்றி கடுமையாக விமர்சிப்பதை காணக்கூடியதாக இருந்தது. சுகாதார கொள்கையை பற்றி கணிசமான விமர்சனங்களை முன்வைப்பதை காணக்கூடியதாக இருந்தது. இப்பொழுது எனக்கு ஞாபகம் வருகின்றது, கௌரவ பிரதி குழுக்கன் தவிசாளர் அவர்களே, அவர்களுடைய காலத்தில் அதாவது 5இல் 6 பெரும்பான்மை கொண்டிருந்த அவர்களுடைய காலத்தில் இந்த இலவச கல்வி குழி தோண்டி புதைக்கப்பட்டது. இலவச கல்வி உரிமைகளுக்காக போராடிய மாணவர்கள் படுகொலை செய்யப்பட்டார். அது மாத்திரமல்ல, இலவச வைத்திய சேவையை பாதுகாத்துக் கொள்வதற்காக போராடிய மாணவர்கள் படுகொலை செய்யப்பட்டார். அந்த படுகொலைகளுக்கு காரணகர்த்தாக்களாக இருந்த அந்த கட்சியை சார்ந்தவர்கள் இன்று வடிப்பது நீலி கண்ணீரா அல்லது முதலை கண்ணீரா என்று என்னால் கூற முடியாது. யாராலும் நினைத்து பார்க்க முடியாத, யாராலும் அசைக்க முடியாத நினைத்துக் கொண்டிருந்த அவைகளுக்கு அனைத்துக்குள் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு மக்கள் எங்களிடம் பூரணமான யாழ் மாவட்டத்தை ஒப்படைத்திருக்கிறார். தாங்களுடைய பாட்டனுடைய உரிமை, தாங்களுடைய அப்பனுடைய உரிமை, தாங்களுடைய குடும்பத்தினுடைய சொத்து என நினைத்துக் கொண்டிருந்தவர்களுக்கு அனைவரையும் வீட்டுக்கு அனுப்பிவிட்டு மக்கள் இம்முறை புதிய பாடத்தை அவர்களுக்கு கற்பித்து கொடுத்திருக்கின்றார்.